இரணியல் அருகே கொலை வழக்கில் தேடப்பட்ட வாலிபர் அழுகிய நிலையில் பிணமாக மீட்பு. கன்னியாகுமரி மாவட்டம் குருந்தன்கோடு அருகே உள்ள முக்கலம்பாடு பகுதியைச் சேர்ந்தவர் சேவியர் எட்வர்டார். இவர் கடந்த ஆறு ஆண்டுகளாக மேக்காமண்டபம் அருகே உள்ள பூந்தோப்பு பகுதியில் வாடகை வீட்டில் வசித்து வருகிறார். இவருடைய மகன் அசோக் ஆண்டனி, வயது இருபத்தெட்டு. இவர் மது குடித்துவிட்டு தனது தந்தையிடம் சொத்தை பிரித்து கேட்டு தகராறு செய்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் கடந்த மாதம் பதினான்காம் தேதி முதல் அசோக் ஆண்டனி மாயமானார். நேற்று முன்தினம் அசோக் ஆண்டனியின் சித்தப்பா சுந்தர் ராஜ் மாட்டிற்கு வைக்கோல் எடுக்க சென்றார். அப்போது வீட்டின் உள்ளே இருந்து துர்நாற்றம் வீசியது. உடனே அவர் வீட்டை திறந்து பார்த்தபோது அசோக் ஆண்டனி இறந்து அழுகிய நிலையில் கிடப்பதைக் கண்டு அதிர்ச்சியடைந்தார். உடனே இதுபற்றி இரணியல் போலீசாருக்கு தெரிவிக்கப்பட்டது. போலீசார் அங்கு விரைந்து வந்து அசோக் ஆண்டனியின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக ஆசாரிபள்ளம் அரசு ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி வைத்தனர். இதற்கிடையே இறந்து போன அசோக் ஆண்டனி கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஜூலை மாதம் சுங்கான்கடை நான்கு வழிச்சாலை பகுதியில் களியக்காவிளை பகுதியைச் சேர்ந்த ரீகன் என்பவரை கழுத்தறுத்து கொலை செய்த வழக்கில் போலீசார் அவரை கைது செய்து சிறையில் அடைத்தனர். இந்த வழக்கு விசாரணை கோர்ட்டில் நடந்து வருகிறது. ஜாமீனில் வந்த அசோக் ஆண்டனி விசாரணைக்கு ஆஜராகாமல் இருந்து வந்தார். இதனால் அவருக்கு கோர்ட் வாரண்ட் பிறப்பித்தது. இந்த நிலையில் போலீசார் அவரை தேடி வந்த நிலையில் அவர் வீட்டிற்குள் பிணமாக மீட்கப்பட்டுள்ளார். மேலும் இது பற்றி இரணியல் போலீசார் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர்.